வாழ்க்கையில் முடிவுகள் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. நாம் எடுக்கிற அந்த டாப்பஸ்ட் டிசிஷன், உயரிய முடிவுகள் ஆர் டெசிசிவ் டெசிஷன், தீர்க்கமான முடிவுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்த விளைவுகளை, மதிப்புகளை உருவாக்குது. மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கையில் அவருக்கு ஏற்பட்டது தனி மனித சுதந்திரத்திற்கான அவமானம். அவர் எடுத்த அந்த தீர்க்கமான முடிவுதான் ஒரு நாட்டின் சுதந்திரமாக அது மாறியது. ஒரு சாதாரண ஆத்மா மகாத்மாவாக மாறியது. ஒட்டுமொத்த மக்களின் கனவை நினைவாக்கியது. ஒரு நாட்டினுடைய சுதந்திர மதிப்பாக அது மாறியது. அந்த தீர்க்கமான முடிவுதான் ஒரு மிகச்சிறந்த விளைவை, ஒட்டுமொத்த தேசத்திற்கான விளைவை அது உருவாக்கியது. அதுபோலத்தான் நாம் எடுக்கிற முடிவுகள் தான் நம் வாழ்க்கைக்கான, நாம் வாழ்தலுக்கான உயரிய நோக்கத்திற்கான ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறது. தீர்க்கமான முடிவுகளை எடுங்கள், வெல்வது உறுதி.